வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த காணொலியில T N P S C group seven B எட்டு இந்து சமய அறநிலையத்துறையில செயல் அலுவலர் பதவிக்கான இணையவழி பயிற்சி வகுப்பு அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இது முழுக்க முழுக்க லைவா Google Meet online class. October ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து டெமோ கிளாஸ். இந்த டெமோ கிளாஸ்ல வந்து என்ன நாங்க சொல்லி கொடுப்போம் அப்படின்னா, இந்த கோர்ஸ் வந்து எப்படி படிக்கணும், யார் எல்லாமே வந்து எலிஜிபிலிட்டி, இத எப்படி படிச்சா வெற்றி பெற்று செயல் அலுவலர் ஆகலாம், இதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். அது இல்லாம லாஸ்ட் இயர் கொஸ்டின்ஸ் வச்சு நடத்தி காட்டுவோம். அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து விஜயதசமியிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டாபிக் இருக்கு சார். இதனுடைய சிலபஸ் புத்தகத்தை வச்சு நடத்துவோம். அதை எப்படின்னு நான் வந்து பிராக்டிக்கலா காட்டுறேன். அதே மாதிரி எங்ககிட்ட ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி வந்து குரூப் டிஸ்கஷன் செஷன் வந்து எங்ககிட்ட வந்து இருக்கு. கிளாஸ் வந்து ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்கும். வாரத்துல வந்து மூணு நாள் வந்து கிளாஸ். இன்ட்ரெஸ்ட்னா கால் பண்ணுங்க. இப்ப இந்த கோர்ஸ் வந்து எப்படி படிக்கணும், இது கிளீனா வருதான்னு பாருங்க. இந்த கோர்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை நீங்க படிக்கணும் அப்படின்னா பேசிக்கா இந்த ரெண்டு புத்தகம் அடிப்படை நம்ம தமிழக அரசு வந்து விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு புக்கு நல்லா பார்த்துக்குங்க. இந்து மத இணைப்பு விளக்கம், சைவம் வைணவம், இந்த ரெண்டு புக்கை கண்டிப்பா வாங்கிக்கங்க. இந்த ரெண்டு புக்கை நாங்க அப்படியே பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பிபிடியில போட்டு உங்களுக்கு கூகுள் மீட்ல ஆன்லைன் ஸ்கிரீன் ஷேர் பிரசன்டேஷன் இதுக்கு பேரு. இந்த ஸ்கிரீனை வந்து ஷேர் பண்ணி அப்படியே உங்களுக்கு நடத்திடுவோம். ஒரு இந்த புத்தகத்துல ஃபர்ஸ்ட் இந்த புக்கு இந்து மத இணைப்பு விளக்கம், இந்த புக்கை வந்து கம்ப்ளீட்டா நடத்தி காட்டிடுவோம். அடுத்தது வந்து இந்த புத்தகம் நல்லா பார்த்துக்குங்க. சரி, இந்த புக்ல வந்து தலைப்பு ரீதியா இருக்கு, சிலபஸ் ரீதியா கிடையாதுங்க. ஆனா இந்த ரெண்டு புக்ல இருந்துதான் கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கேள்விகள். நீங்க ஒன்னும் கிடையாது, இது வரைக்கும் நடந்த இஓ செவன் பியா இருக்கட்டும், எட்டா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி செவன் பி எட்டு பாருங்க, நூத்தி அறுபது கொஸ்டின்ஸ் கண்டிப்பா இருக்கும். சில சமயம் நூத்தி எழுபது கொஸ்டின்ஸ் வந்தது. அதனால இந்த ரெண்டு புக்கு படிக்கிறதுக்கு நீங்க நினைக்கலாம் ஈஸியா இருக்கணும்னு. ஆனா இந்த புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு பல்வேறு விதமாக வினாக்கள் வந்து கேட்பாங்க. அந்த வினாக்களை புரிஞ்சுக்கிட்டு இந்த புத்தகத்தை முழுமையா படிச்சு விடையளிச்சா மட்டும்தான் நம்மளால இந்த பதவிக்கு செல்ல முடியும். அப்படிங்கிறதுனால ஆரம்பத்துல இருந்து இந்த புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு வகுப்பு திங்கள் புதன் வெள்ளி மூணு நாளும் வாரத்துல ஒரு நாள் நடக்கும். சரிங்க, இந்த இந்த புக்கை வச்சு உங்களுக்கு வரிசையா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். இந்த உள்ளுரையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்குள்ள இருக்கிறது என்ன? இந்து மதம், இந்து மத நூல்கள், இந்து மத உட்பிரிவுகள், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம், இது எல்லாம் நடத்த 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 நல்லா பார்த்துக்குங்க. இந்த புத்தகம் நடத்த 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 இந்த தலைப்பு ரீதியான சப்ஜெக்ட் ரீதியா டெஸ்ட் நடத்தி முடிச்சோன்னு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் இந்து மத நூல்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்து மதம் ஃபர்ஸ்ட் தலைப்பு வந்து உங்களுக்கு இந்த புக்ல நீங்க வேணா கூட புக்கை பார்த்துக்குங்க. இந்து மதம் என்றால் என்ன, மத பெயர் காரணம், இந்து மதம் என்பதன் பொருள், இந்து மத பெருமைகள், இதுதான் ஃபர்ஸ்ட் ஆச்சுங்களா. இதுக்குள்ள இருந்து மேக்சிமம் எத்தனை கொஸ்டின் கேட்கிறதோ அத்தனை கொஸ்டின் கேட்டுருவோம். இதுதான் டெஸ்ட். நீங்க போர்ஷன் முடிச்சோன்னா டெஸ்ட், அடுத்தது வந்து குரூப் டிஸ்கஷன். இன்னைக்கு டெஸ்ட் வச்சோம்னா, அதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை டெஸ்ட் கொடுத்துருவோம், புதன்கிழமை கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஏன்னா வாரத்துல மூணு நாள், திங்கள் புதன் வெள்ளி வாரத்துல மூணு நாள் தான் இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சனிக்கிழமையும் டெஸ்ட்டுக்கு வந்து ஒதுக்கிடுவோம். டெஸ்ட் கொடுத்துருவேன், நீங்க பொறுமையா எழுதிட்டு நீங்க புத்தகத்திலே ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். அப்புறமேல் நான் வந்து உங்களுக்கு வந்து குரூப் டிஸ்கஷன்ல அத்தனை கொஸ்டினும் நடத்தி காட்டிடுவேன். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு புக்கு தரவாயிடும். நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஐம்பத்தி நாலு டாபிக் இருக்குதுங்க, புரியுதுங்களா? இந்த ஐம்பத்தி நாலு டாபிக்ல இந்த புத்தகத்துல இல்லாதது என்னென்ன புக்கு அப்படின்னா நான் கிளீனா காட்டுறேன் பாருங்க. இந்த இந்திய தத்துவ களஞ்சியம் நீங்க ஒண்ணும் கிடையாது. போன இதுல செவன் பி எட்டுல பாருங்க, இந்த புக்ல இருந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த மூணு வால்யூம் இருக்கு, நல்லா பாருங்க. மூணு புத்தகம், மூணு புத்தகம்.
ஒன்று, ரெண்டு, மூணு. இதுல மேக்சிமம் கொஸ்டினா நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆச்சுங்களா? இது எல்லாம் உங்களுக்கு நடத்தினா மேக்சிமம் இந்தியன் பிலாசபி படிச்சிருந்தாதான் புரியும். அதனால தேவையில்லாத இதெல்லாம் உங்களுக்கு திணிக்க மாட்டோம். இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாங்க, உங்களுக்கு கொஸ்டினை வச்சு நாங்க நடத்தி காட்டிடுவோம். ஆச்சுங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு இந்திய தத்துவ ஞானம் லக்ஷ்மண். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த புக்கில் இருந்து போன டிஎன்பிஎஸ்சியில எத்தனை கொஸ்டின்ஸ் வந்ததுன்னு நீங்க இந்த கொஸ்டினை எடுத்து பாருங்க. அதனாலதான் நான் அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் செவன் பி எட்டு நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர்ல இருந்து இந்த புக்கில் இருந்து எத்தனை கொஸ்டின் வந்தது, இந்திய தத்துவ கலைஞர்ல எத்தனை வந்ததுன்னு உங்களுக்கு ப்ரூஃபோட வந்து சொல்லுவேன், எந்த பக்கத்துல இருந்து வந்ததுன்னு. இந்த புக் ஆச்சுங்களா? அடுத்தது கிழக்கு பதிப்பகம் வைணவம். அடுத்தது இந்திய சமயங்களும் தத்துவங்களும் அறிமுகம் துரை சீனிச்சாமி. இது இல்லாம தமிழ் இலக்கிய வரலாறுகள், டாக்டர் மூவாவுடைய இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு தேவிரா, பாக்கியமேரி, இந்த மாதிரி புத்தகத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பக்தி இலக்கியம் தொடர்பான வினாக்கள்லாம் எடுத்து கொடுத்துருவோம். மேக்சிமம் வந்து இருநூறுக்கு இருநூறு கேள்வியுமே கவர் பண்ற மாதிரி தான் என்னுடைய பயிற்சி இருக்கும். அது இல்லாம உங்களுக்கு இது மாதிரி கிட்டத்தட்ட இந்த ரெண்டு இதுலயுமே ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கு. நல்லா பாத்துக்கங்க. ரெண்டு ஸ்பைரல் பைண்டிங் உங்களுக்கு அனுப்பிடுவேன். பிராக்டிஸ் கொஸ்டின்ஸ் இதுல இமீடியட்டா அனுப்பி விட்டுருவோம். ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே கிட்டத்தட்ட டெஸ்ட் ஒன்னுல இருந்து மாடல் டெஸ்ட் ஒன்னுல இருந்து மொத்தம் இருபத்தி அஞ்சு டெஸ்ட் இன்ட்டு இருநூறு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ். இந்த ஐயாயிரம் கொஸ்டினுமே உங்களுக்கு நடத்தி காட்டிடுவோம். வினா விடை கலந்தாய்வுன்னு பேரு. இந்த மாதிரி ரெண்டு இது இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு கம்ப்ளீட்டா நடத்தணும்னா கண்டிப்பா நீங்க ஈஸியா இருநூறுக்கு நூத்தி எண்பது மார்க் எடுத்தரலாம். ஆச்சுங்களா? ஈஸியா இருநூறுக்கு நூத்தி எண்பது எடுத்தரலாம். சரி, இந்த கோர்ஸ் படிக்கணும்னா தயவு செய்து நான் ஜோசியம் பார்த்தேன், நான் வந்து கிளி ஜோசியம் பார்த்தேன், எனக்கு குறி சொன்னாங்க, நீ கோயிலுக்கு வேலைக்கு போவ, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் உள்ளவங்க தயவு செய்து வந்து படிக்க வேண்டாம். ஆன்மீகம் என்பது அறிவை அடிப்படையாக கொண்டது, மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது கிடையாது. ஆச்சுங்களா? நீங்க ஜிகேல ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார். தமிழ்ல ஓரளவு இருந்தா போதும், நான் சொல்லி கொடுத்துடுவேன். இன்னொன்னு அதை நான் விட்டுட்டேன். தமிழ் இருக்கு பாத்தீங்களா, தமிழ் சப்ஜெக்ட்.
உங்களுக்கு டைம் இருந்தா நடத்தியே காட்டிடுவோம். ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கு தமிழுக்கு. தமிழ் வந்து டைம் இருந்தா உங்களுக்கு எல்லாமே நான் நடத்திடுவேன். ஏன்னா அடிப்படையில வந்து நான் வந்து தமிழ் ஆசிரியர். நாங்க P G T R B, U G T R B, college T R B எல்லாமே தமிழ் சொல்லி கொடுக்குறோம். எல்லாமே யூடியூப்ல வீடியோ இருக்கு. அதனால தமிழ் சப்ஜெக்ட் நான் வேணும்னாலும் சொல்லி தருவோம். அது இல்லாம தமிழ்ல வந்து உங்களுக்கு sixth, seventh, eighth, ninth, tenth, plus ஒன்னு, பிளஸ் டூ, பொது தமிழ், சிறப்பு தமிழ், பழைய புத்தகம், புது புத்தகத்திலிருந்து உங்களுக்கு எல்லாமே டெஸ்ட் கொடுத்துருவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டோட்டலா sixth book, seventh, eighth, ninth, tenth, plus ஒன்னு, பிளஸ் டூ, சிறப்பு தமிழ், அப்புறம் பழைய புத்தகம், ஓல்டு புக்கு, நியூ புக்கு. இந்த செகண்ட் குரூப்ல அப்படிதான் கேட்டிருந்தாங்க. நூறு மார்க் எடுக்கிறதுக்கு எல்லா உதவியும் சொல்லி தருவோம். இலக்கணம் புரியலினாலும் கிளாஸ் போடுவோம். அப்பப்ப தமிழுக்கும் கிளாஸ் போடுவோம். ஈஓ இல்லாம இந்த கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். ஜிகே நீங்க படிச்சுக்கணும். நீங்க ஜிகேல ஒரு நூத்தி நாற்பது நூத்தம்பது மார்க் எடுக்கிற மாதிரி இருந்தா படிக்க வாங்க சார். ஜிகேவே ஒன்றும் தெரியலனா தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க, இது படிக்காதீங்க. ஏன்னா இந்த இதுல நீங்க என்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க, இந்த இந்து சமய அறநிலையத்துல நூத்தி எழுபது நூத்தி எண்பது சர்வசாதாரணமா எடுத்துட்டு ஜிகேல நூறு கேள்வி தொண்ணூறு மார்க்கு தாண்ட தொண்ணூறு கேள்வி அடிக்க முடியாதவங்கள இன்னைக்கு வேலைக்கு போகாம ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க என்ன விட இந்த சப்ஜெக்ட்ல டேலண்டா இருக்காங்க. இந்து மத தத்துவத்துல சாங்கியம்னா என்ன கேட்டானா ஒரு மணி நேரம் பேசுற ஆள்லாம் இருக்கான். ஆனா அவங்களுக்கு ஜிகேவும் தமிழும் வராததுனால இந்த தேர்வுல வெற்றி அடைய முடியல. நாம வந்து பிராக்டிக்கலா பார்க்கணும். வெறும் இந்த சப்ஜெக்டை வச்சுக்கிட்டு மட்டும் வேலைக்கு போக முடியாது. நீங்க மேக்சிமமா இதுல வந்து வேலை, இன்னொன்னு இன்டர்வியூ கிடையாது. அதனால நீங்க ஒன் எயிட்டி ஒன் சிக்ஸ்டி ஒன்னு இந்து சமய அறநிலையத்துறையில மதியானம் எழுதக்கூடிய பேப்பர்ல நூத்தி எண்பது எடுக்கணும், காலையில நூத்தி அறுபது, த்ரீ ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் ஈஸியா கிராஸ் பண்ணிடுறாங்க. ஈஸியா கிராஸ் பண்ணிடுறாங்க. கட் ஆஃப் த்ரீ ஃபார்ட்டி வரைக்கும் வருது. அதனால இது வந்து டார்கெட் ஓரியன்டு, சிஸ்டமேட்டிக் ஓரியன்டு, இந்த மாதிரி பிளான் பண்ணி ஓரியன்டேஷனா படிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்கும். சும்மா இல்லைங்க எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் கோயில் ஃபுல்லுமே போய் போயிட்டு இருக்கேன், எங்க தாத்தா பூசாரி, எங்க அப்பா பூசாரி, இந்த பஜனையெல்லாம் பேசினாலாம் வேலைக்கு போக முடியாது. இதை வச்சுக்கிட்டு வராதீங்க. அதே மாதிரி நாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் குறைந்தபட்சம் அஞ்சு பேர்னாச்சும் அனுப்புவோம் சார். ஒவ்வொரு எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர்லையும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எங்களுடைய யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறோம், கிரேடு த்ரீல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறோம், கிரேடு ஃபோர்ல ஒரு மூணு நாலு பேர் போயிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல படிச்சவங்க போகாதவங்களே கிடையாது.
அதனால இவர்கிட்ட படிச்சா எல்லாமே வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அவங்க எல்லாம் ஜிகேவிலையும் தமிழ்லையும் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். யார் வேணாலும் இதை படிக்க முடியாது. அதனால நான் எப்பயுமே நீங்க எனக்கு கால் பண்ணா கூட நீங்க தமிழ் வந்து எப்படி படிச்சிருக்கிறீங்க, ஜிகே எப்படி படிச்சிருக்கீங்க தான் நாங்க வந்து சேர்த்திக்குவோம். எல்லாத்தையுமே நாங்க ஃபோன் பண்றவங்க எல்லாத்தையும் சேர்த்திக்கிறது இல்லை சார். காரணம் வந்து இதுதான். இன்னொன்னு, இந்த எக்ஸாம் எப்ப வேணாலும் கால் ஃபார் வரலாம், சொல்ல முடியாது. இப்ப எல்லாம் வந்து ஹெச்ஆர்என்சி எல்லாமே வந்து ஆனுவல் பிளானர்ல விடுறதில்லை. இப்போ வந்து assistant professor assistant commissioner post annual planner இல்லை, கிரேடு ஒன்று ஆனுவல் பிளானர் இல்லாமல் வந்துடுச்சு. அதனால எப்போ வேணாலும் வரலாம். உங்களுக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நாங்கள் சொல்லி தருவோம். புரியுதுங்களா? அதே மாதிரி எந்த டவுட் வேணாலும் கேட்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா இந்த கிளாஸ் அக்டோபர் ரெண்டுல இருந்து அக்டோபர் பன்னெண்டு வரைக்குமே ஃப்ரீ கிளாஸ் தான். அப்புறமேல நீங்க ஃபீஸ் கட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபீஸ் டீடைல்ஸு மற்றது எது வந்து கேட்கணும்னாலும் பாருங்க, nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு பகல்ல கால் பண்ணுங்க. ஏன்னா ஆறு மணிக்கு மேல டெய்லியுமே எனக்கு கிளாஸ் இருக்கு. ஆறு மணிக்கு மேல கால் பண்ண வேண்டாம். பகல்ல எந்த டைம் வேணாலும் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்றோம். நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.